அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். கோதுமை மாவு வாழைப்பழத்தை வச்சு இந்த கார்த்திகை ஸ்பெஷலுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
இந்த கார்த்திகை ஸ்பெஷல் ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், ஒரே ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த வாழைப்பழம்னாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வாழைப்பழத்தை தோலை உரிச்சிட்டு இங்கே ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நம்ம மேஷ் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் கையை வச்சு மேஷ் பண்ணிக்கலாம், இல்லை மேஷர் யூஸ் பண்ணியும் நல்லா வாழைப்பழத்தை மேஷ் பண்ணி எடுத்துப்போம். வாழைப்பழம் சேர்த்து பண்ணும்போது இன்னும் நல்லா சாஃப்டாக வரும் ரெசிபி. இப்போ நம்ம வாழைப்பழத்தை மேஷ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம கோதுமை மாவு சேர்க்கலாம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இந்த சைஸ் கப்பில் ஒரு கப் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன், உள்ளே சேர்த்துக்கலாம். அதே சைஸ் கப்லேயே பாருங்கள், அரை கப் வந்து அரிசி மாவு, 1க்கு அரை, அதுதான் ரேஷியோ. ஒரு கப் கோதுமை மாவுனா அரை கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இதோட கூடவே தேங்காய் துருவல் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ஒரே ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கலந்து விட்டுப்போம். இதில் வந்து இப்போ நம்ம வெள்ளைப்பாகை ஃபில்டர் பண்ணி உள்ளே சேர்த்துக்க போகிறோம். வெல்லத்தை வந்து கரையை வச்சு உள்ளே சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி வெல்லம் சேர்க்கறனால இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் சப்போஸ் நாட்டு சக்கரை அந்த மாதிரிலாம் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சேர்த்து அப்படியே கலந்துடலாம். இப்போ இது வந்து ஒரு சைடு நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கிறதுக்குள்ளே நம்ம வெல்லத்தை வந்து அதுக்குள்ளே கரைச்சிட்டு வெள்ளை கரைசலை ரெடி பண்ணிட்டு வந்துடுவோம். வெள்ளை கரைசல் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் பாருங்கள், எந்த கப்பில் நம்ம கோதுமை மாவு அரிசி மாவெல்லாம் எடுத்தோமோ அதே கப்லேயே வந்து அரை கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். அதே கப்லேயே வந்து பாருங்கள், 1/4 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி விட்டுற வேண்டாம். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். வெல்லம் வந்து பாகாகணும்லாம் இல்லை, வெல்லம் கரைஞ்சாலே போதும், கரையட்டும். வெல்லம் பாருங்க நல்லா கரைஞ்சி வந்துடுது. ஸ்டவ்வையும் வந்து நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ இந்த வெள்ளை கரைசல் வந்து கொஞ்சம் ஆறட்டும். சூடோடு நம்ம வந்து மாவில் விட்டு கலந்தோம்னா ஒரு மாதிரி கட்டி தட்டி ஆகிடும். அதனால் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி மாவில் சேர்த்துக்கலாம். வெள்ளை கரைசல் கொஞ்சம் ஆறிடுத்து அப்படியே இந்த மாவில் ஃபில்டர் பண்ணிவிடுவோம். வெல்லத்தில் சம்டைம்ஸ் டஸ்டெல்லாம் இருக்கும், அதனால் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். வெள்ளை கரைசலோடு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அப்புறமா நம்ம தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். வாழைப்பழத்திலே பிசியும் போதே கொஞ்சம் நீர்த்தன்மை இருந்திருக்கும், வெள்ளை கரைசல் வேற விட்டுருக்கோம். முதல்ல இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம தண்ணி சேர்க்கலாம்.
சேர்த்து கலந்துட்டோம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துப்போம். தண்ணியை சேர்த்து சேர்த்து கலந்துட்டு நான் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் காட்டுறேன். சேர்த்து எல்லாத்தையும் கலந்துட்டோம். கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப தண்ணி விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து மிக்சிங் பவுலில் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் மிக்சிங் பவுலில் சேர்த்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் டேரெக்டாக மிக்சி ஜாரில் போட்டு வெள்ளைக்கரசலையும் விட்டு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம் ஈஸியாக. இப்போ இதில் நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக நம்ம பண்ண போகிறனால பேக்கிங் சோடாவை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். அப்பம் விட ஆரம்பிச்சிடலாம். கடாயில் வந்து எண்ணெய் வச்சுருக்கோம். ஹீட் ஆகிடுத்து ஒரு ஒரு அப்பமாக விட்டு காட்ட போகிறோம். குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி அப்பத்தை எடுத்து எண்ணெயில் விட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ரெடி ஆனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அப்படியே மேலே எழும்பி வரும். வந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். உள்ளேயும் நல்லா வேகணும். அதனால் மிதமான சூட்லேயே வச்சு நம்ம ரெடி பண்ணி எடுத்துப்போம். அப்படியே மேலே வந்திருக்கு பாருங்க. ஒரு சைடு ரெடி ஆனதும் மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடு ரெடி ஆகட்டும். இந்த ஓசையெல்லாம் நல்லா அடங்கி வரணும், அது வரைக்கும் ரெடி ஆகணும். அப்பம் வந்து ரெடியாக எடுத்து எவ்வளோ கலர்ஃபுல்லாக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி லாஸ்ட் வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரெடி பண்ணி எடுத்துப்போம். வடிகட்டியில் போட்டுடலாம். எண்ணெய் வந்து வடியட்டும். இதே மாதிரி எல்லா மாவுக்கும் அப்பம் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொன்று இதே மாதிரி விட்டு காட்டுறோம் பாருங்கள். ஈஸியாக கார்த்திகைக்கு நம்ம இதை செய்யலாம். இன்ஸ்டண்ட்டாக வாழைப்பழம்லாம் போட்டனால இன்னும் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். அடுத்த அப்பமும் சூப்பராக ரெடியாக எடுத்து பாருங்கள். நம்ம எடுத்துடலாம். எல்லா மாவுக்கும் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதே ரேஷியோவில் போட்டு இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அருமையாக வரும்.
எல்லா மாவுக்குமே நம்ம வந்து அப்பம் பண்ணி எடுத்துட்டோம். ஒரே ஒரு அப்பத்தை மட்டும் எடுத்து காட்டுறோம் பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. வெளியே கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே இந்த கார்த்திகை ஸ்பெஷல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அப்பத்தை ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.